Hello friends, good evening friends. Friends, இன்றைக்கி நம்ம வீட்டில் நம்ம செ எப்பவும் செய்கிற கோதுமை தோசை சிம்பிளாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் செய்கிறது எப்படின்னு நம்ம வீட்டில் செய்கிறத உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் ரெண்டு கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன் இந்த அளவில். அதுக்கப்புறம் அதே கப்பில் ஒரு கப்பு அரிசி மாவு எடுத்திருக்கேன். முதல்ல கோதுமை மாவு போட்டுட்டேன். இப்போ அரிசி மாவு சேர்த்துட்டேன். தேவையான அளவு நமக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறோம். கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறோம். கோதுமை தோசையில் கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறோம். சேர்த்துக்கிட்டு ஒன்றா கலக்கிக்கிட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்க்குறோம். இந்த தண்ணி வந்து நம்ம நல்லா தாராளமாக சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்போல்லாம் கோதுமை தோசை இட்லி மாவு மாதிரி திக்காக கரைச்சிட்டு கரண்டியால் சேர்க்கும்போது வரலன்பாங்க. இப்போ நம்ம நல்லா தண்ணியாகவே கரைச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஈவினிங் டைமில் நமக்கு அரிசி மாவு இட்லி மாவுக்கு இல்லைனாக்கா நம்ம இதையே செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இப்போ நைட்டில் நம்ம வெளியிலேருந்து வரோம், எந்த மாவும் இல்லை அப்படின்னா டக்குன்னு ஒரு ரெண்டு தோசை செஞ்சு சாப்பிட்டுட்டு நம்ம டின்னரை முடிச்சிக்கலாம். இப்போ ஈவினிங் டைம் வந்து மணி சாயந்தரம் ஈவினிங் வந்து ஏழு மணி ஆகுது. நான் அப்படியே இதை கட் பண்ணாமலே, சின்ன வீடியோ தான், அப்படியே கட் பண்ணாமலே உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இதை நல்லா விஸ்கு வச்சு அடிச்சிங்க. அடுப்பை நான் பற்ற வச்சிட்டேன். கொஞ்சம் தண்ணியாகவே இருக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். மாவு ரொம்ப திக்காக வேண்டாம். நம்ம டம்ளரால் ஊற்ற போகிறோம், கரண்டியால் கிடையாது. இது போதும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் உப்பு பதம் பார்க்கணுன்னாலும் நீங்கள் குத்தி பார்த்துக்கலாம். இப்போ நான் கல் காய வச்சிட்டேன். கொஞ்ச நேரத்துலேயே இந்த தோசை வேலை முடிஞ்சிடும். அதனால தான் நான் இதை கட் பண்ணாமலே காட்டுறேன். அப்படியே கண்டினியூஸ் வீடியோவாகவே அப்படியே போடுறேன், எந்த எடிட்டும் பண்ணலை. எண்ணெய் ஊற்றிட்டேன். கல் நல்லா காஞ்சிடும். காஞ்ச பிறகு நம்ம இந்த மாதிரி வறு இந்த மாதிரி உதடு உள்ள டம்ளரை நம்ம எடுத்துக்கணும். அதால் தான் மொண்டு ஊற்ற போகிறோம்.
இதெல்லாம் கல் காயட்டும். இதால் தான் ஊற்ற போகிறோம். இப்போ நான் இதில் பார்த்துட்டேன், கொஞ்சம் திக்காக இருக்குது. இன்னும் கொஞ்சம் நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். மஞ்சத்தூள் கூட நீங்கள் சீரகம் கூட போட்டுக்கலாம். சீரகம் நமக்கு நல்லது தான். இதில் சீரகம் சேர்த்துக்கலாம், கருவேப்பிலை சேர்க்கலாம், ஆப்ஷனல் தான். சீரகம் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் இதை எப்படி ஊற்றுறேன்னு பார்த்துங்க. நான் ஃபுல் ஃப்ளேமில் வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். உடனடியாகவே ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே நம்ம ஃபேமிலிக்கு தேவையான தோசை கிடச்சிரும். நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். நமக்கு சட்னியோட தொக்கோட சேர்த்து சாப்பிடும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் குடும்பத்துக்கு உங்களுக்கு எத்தனை பேருக்கு எவ்வளோ மாவு சேர்த்தா உங்களுக்கு எத்தனை தோசை வேணுமோ அதை மாதிரி நீங்கள் கணக்கு பார்த்துக்குங்க. கணக்கு பார்த்துக்குங்க. எங்கள் குடும்பத்துக்கு அந்த சின்ன கப்பால் ரெண்டு கப்பு கோதுமை மாவு, ஒரு கப்பு அரிசி மாவு, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அதான் ரேஷியோ. தண்ணியாக கரைச்சிக்கணும். நம்ம ரொம்ப தண்ணியாக வேணாம், ஓரளவுக்கு திட்டமாக கரைச்சிக்கங்க. இப்போ இருக்கிற நான் காமிச்ச அளவு கரைச்சிக்கங்க. ஈவினிங் சுட சுட நமக்கு முருகலான தோசை கிடைக்கும். ஒரு அஞ்சு ஆறு நிமிஷத்தில் நமக்கு கரைக்கிறோம், ஊற்றுறோம், அவ்வளோதான். இது ஃப்ளேம் கொஞ்சம் எவ்வளோ வேகமாக வைக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு கடகடன்னு ஆகிடும்.
ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல நம்ம எண்ணெய் ஊற்றணும். நான்ஸ்டிக்காக இருந்தால் முதல்ல எண்ணெய் ஊற்றிடுங்க. எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தோசை ஊற்றுங்க. அதுக்கு மேலெல்லாம் எண்ணெய் ஊற்றணுன்னு அவசியம் இல்லை. ரொம்ப நைஸான தோசைன்றதுனால நமக்கு ஒரு கரண்டி எண்ணெயிலே ஒட்டாமல் அழகாக ஜால ஜாலாக முறுமுறுன்னு தோசை கிடச்சிரும். எண்ணெய் வேணும் நல்லாயிருக்கும் அப்படின்னு விரும்புகிறவங்க எண்ணெய் நல்லா ஊற்றி சாப்பிடுங்க. அதுவும் நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும், முறுமுறுன்னு இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு மூணு தோசை நான் ஊற்றிடுறேன். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு தோசை ஊற்றுறது, கோதுமை தோசை ஊற்றுறது இவ்வளோ தான். ரொம்ப சிம்பிள். இது மா இதை மாதிரி உடனே செஞ்சு நம்ம அஞ்சு பத்து நிமிஷம்ன்றது நமக்கு அதிகம்தான். டக்குன்னு செஞ்சு ரெண்டு தோசையை எடுத்து வச்சு சாப்பிட்டுட்டு டின்னர் முடிச்சுக்கலாம், டிஃபனை முடிச்சுக்கலாம். நமக்கு அடிக்கடி மாவு இல்லையே அப்படின்னு கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நமக்கு கோதுமையில் சாப்பிட்ட ஒரு திருப்தியும் இருக்கும். அடுத்தது நான் இன்னும் ஒரு தோசை ஊற்றுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ஒரு தோசை ஊற்றுறேன். இன்னும் ஒரு ரெண்டு தோசை ஊற்றிட்டு வீடியோவை நான் கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். எண்ணெய் ஊற்றிடுங்க ஒரு அரை ஸ்பூனு. நல்லா பயங்கர ஆவி பறக்குது. எண்ணெய் ஊற்றிக்கங்க, ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கங்க. இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு தோசைன்றது இவ்வளோ தான். அதுவும் கோதுமை தோசை உண்மையாகவே எங்கள் வீட்டில் அம்மாலாம் செய்யும்போது அவங்க பாவம் கெட்டியாக கரைச்சிருவாங்க. இட்லி மாவு கரைக்கிற மாதிரி கரைச்சிருவாங்க. கரைச்சிட்டு கரண்டியால் வேற தேய்ப்பாங்க. அப்படியே ஒட்டி ஒட்டிக்கிட்டு வரும், பரிதாபமாக இருக்கும். எப்படியோ கோதுமை தோசை சுட்டு கொடுத்துருவாங்க. ஆனால் இப்போ அதில் இருக்கிற ஒரே விஷயம், நம்ம தண்ணியாக கரைச்சிக்கணும், டம்ளரெல்லாம் ஊற்றணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் அரிசி மாவு சேர்த்துக்கணும். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இதில் இருக்கிற ரொம்ப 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 எளிமையான டிப்ஸு. ஃபாலோ பண்ணுங்கள். இது எங்கள் வீட்டில் இன்றைக்கி டிஃபனுக்கு ரெடி பண்ணிட்டோம்.
நிறைய ஃப்ரெண்ட்ஸு நான் சமைக்கிறதை என் கூட நீங்கள் ஷேர் பண்ணி பார்த்துக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். நீங்கள் சாப்பிட வாங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கெலாம் கொடுக்காமலே நான் சமைச்சு சமைச்சு காட்டிகிட்ருக்கேன். நான் ஸ்பெஷல் வீடியோ எதுவும் போடலை. நம்ம வீட்டில் சமைக்கிறத நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிற சந்தோஷம் எனக்கு ரொம்ப. எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறவங்க எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் நான் ரொம்ப thanks சொல்கிறேன். அதுவே எனக்கு ஒரு புது எனர்ஜியாக இருக்குது. நல்லா முறுமுறுன்னு நம்ம சாய்ஸ் தான். நீங்கள் முறுமுறுன்னு செஞ்சுக்கிறதுனாலும் செஞ்சுக்கலாம். நான் வீடியோ லாங் வீடியோ போகாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சம் டக்கு டக்குன்னு சுட்டு எடுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது கூட நான் இன்றைக்கி மதியம் நம்ம வீட்டில் கத்திரிக்காய் தொக்கு அது வச்சுக்கிட்டேன். இந்த இதுக்காக ஒரு சின்னதாக ஒரு வெங்காய சட்னி ஒன்று, அதையும் நம்ம நம்ம இதில் போட்டிருக்கேன். நான் நான் வெங்காய சட்னி செய்யும்போது அந்த சட்னி அரைச்சிக்கிட்டேன். ரெண்டு ரெண்டு சைட் டிஷ்ஷோட கோதுமை தோசையை உங்களோட நான் இன்றைக்கி ஷேர் பண்ணிக்கிறேன். நமக்கு நல்ல முருகலாக வேணும்னா நீங்கள் இன்னும் நல்லா எண்ணெயும் ஊற்றிக்கலாம், முருகலாகவும் ஆக்கிக்கலாம். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். கோதுமை தோசைன்றது நம்ம சொல்படி கேட்குற மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வீட்டில் கத்திரிக்காய் தொக்கு கத்திரிக்காய் தொக்கு சட்னியோட இந்த கோதுமை தோசையை நைட்டு டின்னருக்கு நான் ரெடி பண்ணிட்டேன். அப்படியே நீங்கள் டைமை கொஞ்சம் நோட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏழு பத்து தான். ரெண்டு தோசை நமக்கு ஃபுல்லாக இருக்கும். முடிச்சிக்கினாச்சு. இன்னும் ஒரு நாலு தோசை ஊற்றினா கூட நமக்கு ஒரு ஏழு இருபதுக்கெலாம் ஃபேமிலிக்கு தேவையான தோசை கிடச்சிரும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் சாப்பிட வாங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் செய்கிற எங்கள் வீட்டில் நான் சமைக்கிற சமையலில் உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருந்ததுன்னா அதை சமைச்சிங்கன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எளிமையான சமையல் தான் நான் பதிவு போடுறேன் உங்களோட சேர்ந்து. Thank you friends, thank you so much, thank you farmers. சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you so much.